ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பிரயாசத்துல தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய கிருபை உங்க வாழ்க்கையில நிச்சயமா இந்த நாளில் இருப்பதாக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் யாத்திராகமம் 34வது அதிகாரம் 10வது வசனத்தின் பின்பகுதியை வாசிக்கும் போது இங்கு வசனம் இப்படி சொல்லுகிறது: உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, உன்னோடு கூட இருந்து இந்த நாள்ல நான் செய்கிற காரியம் பயங்கரமாய் இருக்கும், ஒரு ஆசீர்வாதமா இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மோசேயை குறித்து சொல்லப்பட்டதாக இந்த வசனம் மோசே இடத்துல ஆண்டவர் பேசியதாக சொல்லப்படுகிறது. இதே மேலே வாசிக்கும் போது அங்க வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கையை பண்ணுவேன், பூமி எங்கும் எந்த ஜாதியினிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எந்த ஜாதியிலும் செய்யப்படாத அதிசயத்தை உன் ஜனங்களுக்கு முன்பாக செய்வேன் என்று ஆண்டவர் மோசே இடத்துல சொன்னப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை தேவன் நம்மோடு கூட சொல்லுகிறார். யாருக்கும் செய்யப்படாத ஒரு அதிசயமான காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்வேன். நான் உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். அதிசயம் என்றால் நம்மளால முடியாத, கிரகிக்க முடியாத காரியத்தை நான் உங்க வாழ்க்கையில செய்வேன் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து பேசுகிறார். ஒருவேளை ஏதாவது ஒரு அற்புதத்திற்காக எதிர்பார்த்து ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் காத்து கொண்டிருக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் சொல்லுகிறார், பூமி எங்கும் செய்யப்படாத அதிசயமான காரியத்தை நான் உன் ஜனங்கள் மத்தியில செய்வேன். உன்னோடு கூட இருந்து நான் செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இதை விசுவாசியுங்கள். அவர் சொல்லுகிறார், அதிசயத்தை செய்வேன் என்று. இந்த நாட்களில ஆண்டவர் உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை, அற்புதத்தை இல்ல அதிசயத்தை செய்வேன்னு சொல்லுகிறார். ஒருவேளை தடைப்பட்டு இருக்கிறது இந்த காரியம் என்று சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? பலவீனத்தினால நீங்க மருத்துவர் கைவிட்டார்களே என்று வேதனையோடு கூட இருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், பூமி எங்கும் செய்யப்படாத அதிசயத்தை செய்வேன் என்று. அவர் உங்களோடு கூட இருக்கிறார். வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் பயங்கரமான காரியங்களை உங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையில செய்வதற்கு இந்த காலை வேளையில உங்களோடு கூட அவர் பேசிக் கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். நிச்சயமாய் விசுவாசியுங்கள். ஆண்டவரே, யாருக்கும் செய்யாத அதிசயத்தை என் வாழ்க்கையில செய்வேன்னு சொன்னீங்களப்பா, இப்படிப்பட்ட ஒரு காரியத்துல ஒரு அற்புதத்தை நாங்க எதிர்பார்த்து இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். விசுவாசத்தோடு நீங்கள் துவங்குங்கள். நிச்சயமாய் அதிசயங்களை செய்கிற தேவன், பயங்கரமான கர்த்தர் உங்க வாழ்க்கையில பயங்கரமான காரியங்களை செய்வாராக. ஒரு விசையாய் கண்களை மூடி கூட ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேத வசனத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைக வாழ்க்கையில நீங்க இடைப்பட்டபடியால் உம்மை துதிக்கிறோம் அப்பா. நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும்னு சொன்னீங்களே ஆண்டவரே. தூய ஆவியானவரே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை நீங்க செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். என்ன காரியத்துல ஒரு நம்பிக்கை இல்லாமல் துவண்டு போய் இருக்கிறார்களா? எந்த காரியத்துல ஒரு வேதனையோடு சோர்ந்து போய் இருக்கிறார்களோ தெரியாது ஆண்டவரே, நீங்க ஒரு அற்புதத்தை செய்து அவர்களோடு இருக்கிறதை நீங்க வெளிப்படுத்துங்க நாங்க செபிக்கிறோம். பயங்கரமான காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் இந்த நாளிலிருந்து உண்டாவதாக நாங்க செபிக்கிறோம். அவங்க கிரகிக்க முடியாத காரியங்கள், எதிர்பார்த்திராத நன்மைகளை இயேசுவின் நாமத்துல நீங்க கட்டளையிடுவீராக நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் திடப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துவீராக நாங்க செபிக்கிறோம். உம்முடைய கரங்களுக்குள்ள நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அதிசயங்களை செய்கிற தேவனிடத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே இந்த நாளில தேவன் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாராக.